அன்பு கிடைக்குது. மனுஷங்கள்ட்டலாம் கிடைக்காது. உண்மையாலுமே ஒண்ணு சொல்லட்டுமா? மனிதர்கள்ட்ட அன்பு கிடைக்கும்னு நினைச்சு மனசே வெறுத்து போய் தான் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, வாயில்லாத ஜீவன்களை வந்து நேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நாய் வளர்ப்பாங்க, பூனை வளர்ப்பாங்க, அஹ் குருவி அந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்கல்ல. அதெல்லாம் எதுக்கு தெரியுமா? மனிதர்கள்ட்ட வந்து நமக்கு எதிர்பார்த்த அன்பு கிடைக்கல அப்படிங்கும்போது இந்த மிருகங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட அன்பை கொடுத்தா அன்பை தான் கொடுப்பாங்க. அதுங்க வாயில்லாத ஜீவன்கள், நம்மளே தான் சுத்தி சுத்தி வருங்க, அது வேற எங்கேயுமே போகாது. அதனாலதான் நிறைய பேர் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயில்லாத ஜீவன்களை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாலுமே நானே வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு இவங்களை பார்க்கும்போது கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுங்க. நீங்க எப்படி வந்து எவ்வளவுதான் உங்களுக்கு டிப்ரெஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பூனைகள், இப்ப நீங்க நாய் வளர்க்குறீங்கன்னா நாய் உங்களுக்கு எந்த பெட் அனிமல் பிடிக்குமோ அந்த பெட் அனிமல் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மனசுக்கு இதமா இருக்குங்க. அதுங்க பண்ற சேட்டை, அதுங்க விளையாடுறது, ஓடி விளையாடுறது ரொம்ப நல்லா இருக்குங்க பாக்குறதுக்கு. நான்லாம் வந்து நிறைய டிப்ரெஷன்லாம் கடந்து வந்துட்டேன். அஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்லாம் பூனையே தொடமாட்டேங்க. நான் வந்து உயிரினங்களே வந்து பெட் அனிமல்ஸே தொடமாட்டேன். பெட் அனிமல்ஸ் வீட்டுல இருக்கிற வீட்டுல தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன். அப்படி இருந்த நானா இப்ப இப்படி மாறிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது அதுங்க மேல நான் ரொம்ப அன்பு செலுத்துறேன். எங்க போனாலும் வெளியில கூட கடைக்கு போனா கூட ஒரு நாய் கூட என்கிட்ட அன்பா ஒடியாருதுங்க. நான் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், யார் நம்ம மேல அன்பா இருக்கவங்களோ அவங்கள விட்டுட்டு நமக்கு அன்பே கொடுத்தா கொடுக்காதவங்கள தேடிக்கிட்டு நம்ம போறது வந்து வேஸ்ட். அதான் உண்மை. அன்புங்கிறத வந்து நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை நேசிக்கிறாங்களே அவங்களதான் நம்ம நேசிக்க கத்துக்கணும். நமக்கு அன்பே கொடுக்க மாட்டாங்க, நம்மள வந்து நமக்கு சந்தோஷமே தர மாட்டாங்க, நம்ம மனசை புரிஞ்சிக்கவே மாட்டாங்கிறவங்கள வந்து தேடி தேடி போறது வந்து வேஸ்ட். அந்த பூனைகள் பாருங்க, வெளியே பூனைகள் தான் அதுங்க என்னை தேடி வருதுங்க. சாப்பாடு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்னையே சுத்தி சுத்தி வருதுங்க. அது பார்க்கும்போது மனசுக்கு இதமா இருக்கு. அதுங்க வந்து பிள்ளைங்க, அதுங்க அதுங்க வந்து பிள்ளைகளுக்கு சமம் தாங்க. இப்ப நம்ம பிள்ளைங்க பிறந்தா எப்படி இருக்கும்? வருஷ வருஷ விஸ்வா, ஹாய் ஹாய் விஸ்வா. நூற்றுக்கு நூறு உண்மை சிஸ்டர். ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசு ரொம்ப கொஞ்சம் நீங்க நிஜமாலுமே சொல்றேன், நீங்க டிப்ரெஷன்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பூனையோ ஒரு நாயோ இருக்குன்னா நீங்க வந்து அதை பாருங்களேன். அது பண்ற சேட்டைகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே மனசு வந்து ஓரளவுக்கு வந்து ரிலாக்ஸ் ஆயிடும். இருபது பேர் லைவ்ல இருக்கீங்க. லைவ்ல இருக்கிற எல்லாருமே ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சரி, மீன் வாங்க போகலான்னு சொல்லி தான் நான் லைவ் போடாம இருந்தேன். மிஸ்டர் கணேஷ், பேட் கமெண்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய ஐடியை எடுத்து நான் சைபர் கிரைம்ல கொடுப்பேன். கொடுத்தாக்கா உங்களுக்கு அவ்வளவுதான், உங்களுக்கு ஃபோன் கால் தான் வரும். சைபர் கிரைம்ல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அதனால வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். பேட் கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
ராகவன், ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு, தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதில் கூட சுகம் உண்டு. இனிய காலை வணக்கம். Super super Raghavan. Akbar Ali, hi sweetie, how are you? Fine. பாத்தீங்களா, அதுதான் உண்மையான அன்பு. அழாதீங்க அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, அதுதான் உண்மையான அன்பு. அழுக கூட யார்கிட்ட தெரியுமா வரும்? நம்மள புரிஞ்சுக்கிட்டவங்கள்ட்ட தான் வந்து நம்ம மனசை விட்டு பேசும் பேசணுங்கிறவங்கள்ட்ட தான் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லணும் அப்படிங்கிறதே தோணும். நம்மளுடைய கஷ்டத்தை கேட்டா சந்தோஷப்படுவான் அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து நமக்கு அழுக வராது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கஷ்டங்கள் இருந்தாலுமே அதை புரிஞ்சுக்கிறவங்கள்ட்ட தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். எல்லார்கிட்டையும் வந்து ஷேர் பண்ண முடியாது. புரிஞ்சுக்காதவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஷேர் பண்ணாக்கா நமக்கு எதுவுமே பலன் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். அவன் பார்த்து சந்தோஷப்படுவான் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஷேர் பண்ண மாட்டோம். இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஒரு ஆறுதலான ஒரு ரெண்டு வார்த்தை தாங்க, காசு பணம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒருத்தன் வந்து ஒரு விஷயம் எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு அப்படின்னாக்கா சரி கவலைப்படாத எல்லாமே சரியாயிடும், அஹ் ஏதாவது ஒரு ஐடியா கொடுப்போம். அதுக்காக தான் வந்து நம்மள்ட்ட சொல்றாங்க. ராகவன், அஸ்ஸலாம் வலைக்கும். வலைக்கும் சலாம் ராகவன். நேத்து லைவே வர முடியல, வந்த லைவ் போட்டேன், ஒரு கால் மணி நேரம் தான் லைவ் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா லைவ் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததுனால சரி அதோட லைவ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். Harikrishnan ji, hi hi Harikrishnan, எங்க இருந்து பேசுறீங்க, என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க ராகவன்?